Hi friends, Royal Fancy Erode லேருந்து பாருங்கள். raindrop வந்து அப்பப்போ வந்து கலெக்ஷன்ஸ் வருது, அப்பப்போ டக்கு டக்குன்னு காலி ஆகிடுது பாருங்கள். இன்றைக்கி நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பாக்ஸ் கிட்ட நமக்கு ஆர்டர் பாருங்கள். எல்லாமே சைஸ் வந்து மிக்சிங்கில் எல்லாமே வந்து கலர் வந்து மிக்சிங்கில் கேட்டிருக்காங்க. ஒரு மூணு நாலு சைஸில் வந்து two point two, two point four, two point six, two point eight நாலு சைஸ்லுமே வந்து நான் மொத்தமாக உங்களுக்கு எடுத்து வச்சு காமி காமிக்கிறதுக்காக மொத்தமாக எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம கலர் பார்த்து சைஸ் பார்த்து பிரித்து டெலிவரி பண்ணிடுவோம் பாருங்கள். இது எல்லாமே வந்து இன்றைக்கி நமக்கு வந்துக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஒரு ஐம்பத்தி ரெண்டு டஜன் ஆர்டர், ஐம்பத்தி ரெண்டு பாக்ஸ் ஆர்டரு, தனித்தனி ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு டஜனு. நம்ம ஏற்கனவே raindrop பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இது எல்லாமே இன்றைக்கி வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். இது எல்லாமே சிங்கிள் டசன் வந்து ஒரு ஒரு வளையல் கூட ஆர்டர் பண்ண கஸ்டமர் கூட இதில் இருக்கிறாங்க. சிங்கிள் டசன் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஸ் கவையில ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, லிமிட்டடாக இருக்குது பிளாக்கு. ஸ்டாக்கும் நமக்கு வந்து லிமிட்டடாக தான் அனுப்புகிறாங்க. வர ஸ்டா வரக்கூடிய ஸ்டாக் வந்து டக்கு டக்குன்னு காலியாயிருது உங்களுக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்துக்கூடிய ஆர்டர் பாருங்கள், ஒரு ஐம்பத்தி ரெண்டு டசன் ஆர்டர் பாருங்கள். எல்லாமே வந்து கலர் மிக்சிங்கில் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்கள். எல்லாமே raindrop தான் பாருங்கள். பிளாக் கலர்லாம் வந்து ரொம்ப ரேர், கலர்ஸே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு சில சைஸில் வந்து ஒரு சில கலர்ஸ் இருக்குது, ஒரு சில கலர்ஸ் வந்து அவைலபிள் not அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நமக்கு வளையல் தேவைப்படும் போது வந்து நமக்கு இன்ஃபார்ம் என்ன சைஸில் வேணும்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ்லாம் காமிக்கிறோம். ஏன்னா பேங்கிள்ஸில் வந்து ஹைதராபாத்லேருந்து வரனால வந்து நம்ம புக் பண்ணி திரும்ப வரதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஒன் வீக் டென் டேஸ் வரைக்கும் ஆயிடுது. அதனால் வந்து அப்பப்போ ஸ்டாக் வரது வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குது அதுதான். ஒரு ஒரு சில சைஸில் வந்து ஒரு சில கலர் இருக்கும், ஒரு சில சைஸில் வந்து ஒரு சில கலர் இருக்காது. இப்போ பிங்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் டூவில் இருக்கும், அதே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோரில் இல்லாமல் இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா பிளாக் ஒரு சைஸில் இருக்கும், ஒரு சைஸில் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும் நம்ம. எனக்கு வந்து இப்போ raindrop வந்து நிறைய மூவிங் ஆகக்கூடிய வளையல் இப்போ ட்ரெண்டிங்கில் நிறையா போய்கிட்டு இருக்கு. ஆர்டரும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஆர்டர் வந்து நம்மளாலே ஆர்டர் டெலிவரி பண்ண முடியல. ஏன்னா கலர்ஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஒரு சில கஸ்டமர் ஒரு கலர் கேட்குறாங்க, அந்த கலர் அந்த சைஸில் இல்லாமல் போகிறனால வந்து நம்ம நம்ம கேட்குற ஆர்டர் வந்து நம்மளால் டெலிவரி பண்ண முடியாமல் போகிற சுச்சுவேஷனில் இருக்கோம் நம்ம. அதனால வந்து உங்களுக்கு என்ன சைஸில் தேவைப்படுதோ அந்த சைஸ் சொல்லுங்கள், இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம அந்த சைஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டிடுறோம். இப்போ டூ பாயிண்ட் டூ உங்களுக்கு வேணும்னா டூ பாயிண்ட் டூவில் இருக்க வேணுங்கிற சைஸ் வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டூ பாயிண்ட் டூவில் இப்போதைக்கு ஸ்டாக்ல வந்து உங்களுக்கு என்னென்ன கலர் இருக்கோ எல்லா கலருமே வந்து உங்களுக்கு நம்ம ஃபோட்டோ அனுப்பிடுறோம். நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி டூ பாயிண்ட் ஃபோருக்கும் டூ பாயிண்ட் சிக்ஸ்க்கும் டூ பாயிண்ட் எல்லாத்துக்குமே அதே தான். ஏன்னா சிக்ஸ்டீன் கலர் செவன்டீன் கலர் இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரு சில கலர் வந்து அதிகமாக மூவிங் ஆகக்கூடிய கலர் வந்து டிமாண்ட் ஆகிடுது, கலர் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டு. ஒரு சில கஸ்டமருக்கு வந்து பிளாக் இல்லாமல் கூட போயிருக்கு. ஆர்டர் கேட்ட அந்த கலர் ஸ்கிப் பண்ணிட்டு கூட ஆர்டர் பண்ண கஸ்டமர்லாம் இருக்கிறாங்க. ஒரு சில கஸ்டமர் வந்து பிளாக்ல நாலு டிசைன் கொடுங்க, அஞ்சு டிசைன் கொடுங்க கஸ்டமருக்குலாம் வந்து பிளாக் இல்லை. ஒரு சில கஸ்டமருக்கு ஒரு சில கஸ்டமர் ரெண்டு டிசைன் கேட்ட கஸ்டமருக்கு ஒரு டஜன் அந்த மாதிரி இதில் இருக்கும்.
ரொம்பவே டிமாண்டாக இருக்குது. வளையல் கிடைக்க மாட்டேங்குது. raindrop பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைதராபாத்லேருந்து வரதே வந்து லிமிட்டடாக தான் ஸ்டாக் அனுப்புகிறாங்க. ஏன்னா எல்லா எல்லா பக்கமுமே இப்போ வந்து மூவிங் ஆகக்கூடிய வளையலுங்கிறனால வந்து ரொம்ப ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் பாக்ஸ் ஆர்டர் போட்டோம்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு four hundred box three hundred box அந்த மாதிரி தான் வருது. வரக்கூடிய ஸ்டாக் வந்து அப்பப்போ காலியாகிடுது. நம்ம இன்றைக்கி அனுப்பக்கூடிய வளையல் பாருங்கள், இது உங்களுக்கு வந்து raindrop இருக்குது. அப்புறம் வந்தீங்கன்னா வாட்டர் ட்ராப் வளையலும் அவைலபிள் இருக்குது. அதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். வாட்டர் ட்ராப் அவைலபிள் இருந்தாலும் சொல்லுங்கள், raindrop available இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம மோஸ்ட்லி உங்களுக்கு எந்த கலர்ஸ் தேவையோ நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்காக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு சில கலர்ஸ் அவைலபிள் இல்லை அப்படின்னாக்க வந்து நம்ம உங்களுக்கு கலர் வந்ததுன்னா திரும்ப வீடியோ போகிற இன்ஃபார்ம் பண்ணுவோம், வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் திரும்ப அந்த கலர் வாங்கிக்கலாம் தேவைப்படும் போது. உங்களுக்கு raindrop இல்லாமல் வாட்டர் ட்ராப் இல்லை வேறு கொத்து வளையல், pullivalayal, ஃபங்க்ஷன் கொடுக்குற மாதிரியான வளையல் இந்த வளையல் இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.